அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். என்னங்க இப்படி நடிக்கிறாங்க, என்னமோ சொந்த பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு இந்த அரசு வந்து இப்படி இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா இறங்கி நடிக்குதுங்க. அந்த குடும்பத்துல அந்த பையனுக்கு, அஜித்குமார் இறந்து போன பையனுக்கு அப்பா கிடையாது அப்படின்னு தெரியும். அவன் தான் அந்த குடும்பத்தோட தலைமகன், அவன் தான் உங்க அம்மா உங்க தம்பியை எல்லாத்தையுமே காப்பாத்தணும். அவனை திட்டமிட்டு அடிச்சு காவல்துறை, இவங்க கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை கொன்னுடுச்சு. அதுக்கு காம்பன்சேஷன் கொடுங்க, பணமா காம்பன்சேஷன் கொடுங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லுது. ஆனா அதுக்கு இந்த அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, எங்களுக்கு 2 வாரம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சுட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. இன்னைக்கு காலையில உயர்நீதிமன்ற மதுரை கிளையில என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். மதியம் அது தொடரும், அந்த விசாரணை அப்படிங்கிறது லஞ்சுக்கு அப்புறம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சோ லஞ்சுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். காலையில தமிழக அரசு வழக்கறிஞர் அஜ்மல் கான் கிட்ட காம்பன்சேஷன் அந்த பையனுக்கு பணமா கொடுங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து மதியம் சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மதியம் வந்து அவர் சொல்றப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நீதிபதிகள் கேட்கிறாங்க, என்னதான் திட்டம் வச்சிருக்கீங்க, எவ்வளவுதான் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறப்போ ஒரு 7.5 லட்சம் ரூபா கொடுக்கலாம், 7.5 லட்சம் ரூபா அவ்வளவு யோசிக்கிறாங்க, 7.5 லட்சம் ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அஜ்மல் கான் சொல்றாரு. இதுக்கு நீதிபதிகள் வந்து இதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல இந்த மாதிரி வழக்குகள் நடந்திருக்கும்ல, அந்த வழக்கை உதாரணம் காட்டி மினிமம் 20 லட்சம் ரூபா கொடுத்திருக்காங்க. சோ நீங்க யோசிச்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுங்க, சொல்றேன்னு தானே காலையில சொன்னீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறப்போ எங்களுக்கு 2 வாரம் டைம் வேணுங்க, எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு அரசுக்கு வந்து 2 வாரம் டைம் வேணுமாங்க. டைம் வாங்கிட்டு போயிருக்காங்க. இன்னும் 2 வாரம் கழிச்சு தான் அந்த குடும்பத்துக்கு இவங்க பணமா என்ன காம்பன்சேஷன் கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியவே வரும். ஆனா இதெல்லாம் ரொம்ப மோசமா இல்ல கேட்கறதுக்கு? ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய் இந்த அரசால கொடுக்க முடியாதா? அதுவும் என்ன சொந்த பணத்தையா எவ்வளவோ கொள்ளடிச்சு எவ்வளவோ என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த பணத்துல இருந்தா ஒரு 50 லட்சம் ரூபாய் 1 கோடி ரூபாய் எடுத்து கொடுக்க போறீங்க, அதையும் மக்கள் பணத்துல இருந்தா எடுத்து இழப்பீடா கொடுக்க போறீங்க. அதுக்கு ஏன் இவ்வளவு யோசிக்கிறீங்க, இவ்வளவு தயங்குறீங்க? சம்பந்தமே இல்லாம 50 கோடி 100 கோடி ப்ராஜெக்ட் போட்டு கொள்ளடிப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பட் ஒரு நபர் இறந்து போயிருக்கான் உங்களுடைய தவறால, இப்ப அவன் வேற ஒரு முறையில இறந்து போயிருக்கான் அப்படின்னா கூட பரவாயில்ல, உங்க கையில இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்டால இறந்து போயிருக்கான் அப்படிங்கிறப்போ அவனுக்கு இந்த பணம் கொடுக்க யோசிக்கிறது அப்படிங்கிறது உண்மையாலுமே கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு தரப்பு வழக்கறிஞர் அஜ்மல் கான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆல்ரெடி தான் அந்த குடும்பத்துக்கு வந்து அந்த நவீன்குமாருக்கு வந்து நாங்க வேலை போட்டு கொடுத்துட்டோமே, அது மாதிரி வீட்டு மனைவி அந்த பட்டா கொடுத்துட்டோமே, அப்புறம் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. நீதிபதிகள் தான் பணமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இத மாதிரி பட்டா கொடுத்துட்டோம், நவீன்குமாருக்கு வேலை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த பட்டா கொடுத்ததா சொல்லியிருக்காங்கல்ல, 3 சென்ட் கொடுத்திருக்காங்க. நான் காலையிலேயே சொன்னேன் அது வந்து ajithkumar அவங்க வீட்டுல இருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அப்படின்னு. பட் இப்போ அட்வொகேட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது அங்க இருந்து 7-8 கிலோமீட்டர்லாம் இல்லப்பா, 30-40 கிலோமீட்டர் தாண்டி உள்ள கிடக்கு, ரொம்ப காட்டுப்புறமா இருக்கு. அப்படிங்கிறப்போ 3 சென்ட்ல நீங்க போய் விவசாயமும் பண்ண முடியாது, தனியா காட்டுப்புறத்துல போய் வீடு கட்டிட்டும் வாழ முடியாது. இருக்கிறது ஒரே ஒரு பையன் ஒரு அம்மா தான், தனியா போய் அவங்களும் வாழ முடியாது. அப்படிங்கிறப்போ அந்த 3 சென்ட் இடம் கொடுத்தது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா வேஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இது போக அந்த நவீன், அஜித்குமாரோட தம்பி நவீனுக்கு வந்து வேலை போட்டு கொடுத்தாங்கல்ல, அரசு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஆவின்ல வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த நவீன் வந்துட்டு இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட் முன்னாடி என்ன புலம்புறாரு அப்படின்னா, எனக்கு இந்த வேலை பிடிக்கவே இல்லை, இது கவர்மெண்ட் வேலையே கிடையாது, கவர்மெண்ட் வேலை மாதிரி ஒரு வேலை அவ்வளவுதானே ஒழிஞ்சு இது கவர்மெண்ட் வேலையே கிடையாது, எனக்கு இந்த வேலையே வேணாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து நவீனும் புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. சோ அரசு இனிமே யோசிச்சு என்ன திட்டமிட்டு 2 வாரம் கழிச்சு வந்து என்ன காம்பன்சேஷன் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு தெரியல. இதை தாண்டி அரசு இன்னைக்கு பண்ண ஒரு பெரிய ஃப்ராட் என்ன அப்படின்னா, அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கிரைம் நம்பர் 303 வந்து நாங்க சிபிஐக்கு மாத்திட்டோம், இதோ பாருங்க ஜிஓ ஆர்டர் இருக்கு, ஜிஓ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல கொடுத்திருக்காங்க. நீதிமன்றம் மட்டும் அதை கவனிக்காம சரிப்பா இந்த கேஸை வந்து மாத்திட்டாங்க சிபிஐக்கு அப்படின்னு போயிருந்தா, இந்த நிக்கிதா கேஸ் இருக்குல்ல, நிக்கிதா நகை காணா போச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது சம்பந்தமா ஒரு எஃப்ஐஆர் இப்ப போடப்பட்டது இல்ல, அது உண்மையா, நகை காணா போச்சா இல்லையா, இந்த நிக்கிதாங்கிற கேரக்டர் அங்க திட்டமிட்டு வர வைக்கப்பட்டதா, இதுவே ஒரு டிராமாவா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இவங்க இந்த எஃப்ஐஆர் இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்தவே இல்லை, ஜீவோ போடவே கிடையாது. இவங்க போட்டது அந்த கஸ்டோடியல் டெத் மட்டும்தான் கவர்மெண்ட் போட்டிருக்கு. பட் இத நீதிமன்றம் கவனிச்சு இந்த வழக்கையும் சிபிஐக்கு மாத்துங்க, இதுக்கும் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுங்க, இந்த 302 இந்த நிக்கிதா சம்பந்தமான அந்த தெஃப்ட் கேஸ், சோ அதையும் நீங்க சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இப்ப இந்த நிக்கிதா கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தப்பட்டிருக்கு. காலையில வீடியோலயே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நிக்கிதா சம்பந்தமா கோர்ட்டுக்குள்ள ஏதாவது விஷயம் நடந்ததா அப்படின்னு. எதுவுமே நடக்கலைங்க. இந்த ஒரு விஷயம் தான், நிக்கிதா அந்த கிரைம் நம்பர் 302 அது வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டாங்க. இதை தாண்டி நிக்கிதா சம்பந்தமான டாக்குமெண்ட்டை வந்து மாவட்ட நீதிபதி வந்து ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவங்க வந்து கொடுத்திருப்பாங்கல்ல, அது ரொம்ப பத்திரமா மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்க தவிர இன்னைக்கு நீதிமன்றத்துல நிகிதா சம்பந்தமா எந்த ஒரு டிஸ்கஷனும் நடக்கல. ஒருவேளை சிபிஐக்கு இந்த கேஸ் இப்ப நரம் கிட்டத்தட்ட ஒப்படைச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நாளைக்கு நாளன்னைக்குள்ள சிபிஐ வந்து இதை எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நிக்கிதா சம்பந்தமான விஷயங்கள் வந்து இந்த நிக்கிதா நகை வச்சிருந்தது உண்மையா இல்ல இந்த அது அங்க வந்ததே டிராமாவா, ஏதாவது திட்டமிட்டு இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா, இது போக நிக்கிதா மேல பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது இல்ல, சோ அதெல்லாம் என்ன உண்மையா அப்படிங்கிற விஷயத்த சிபிஐ தான் கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வரணும். உடனே நமக்கு டயர்ட் ஆயிடலாம், சிபிஐ கண்டுபிடிச்சு என்னை கொண்டு வருது, எத்தனை வருஷம் வெயிட் பண்றது, அத்தனை வருஷம் ஆயிடுமோ, எனக்கு வயசாயிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு உண்மையா தோணும். இதுக்கு முன்னாடி பல கேஸ்ல இத மாதிரி நடந்திருக்கு. அரசு வந்து அப்படி அப்படி அலக்கடிச்சு ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவாங்க. பட் இந்த கேஸ்ல அப்படி பண்ண முடியாது. அடுத்த மாசம் 20ஆம் தேதிக்குள்ள சிபிஐ இந்த ரெண்டு கேஸ் இருக்குல்ல, நிக்கிதா சம்பந்தமா, அந்த கஸ்டோடியல் டெத் சம்பந்தமா, சோ இது ரெண்டு சம்பந்தமாவும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த மாசம் 20ஆம் தேதிக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னா திரும்ப இந்த கேஸ் வந்து லிஸ்ட்ல வந்து விசாரணை அப்படிங்கிறது நீதிமன்றத்துல நடக்கும். சோ அப்பனா அதுக்குள்ளேயே இந்த நிக்கிதா சம்பந்தமா இந்த நிக்கிதா எவ்வளவு பெரிய ஃப்ராடு, எத்தனை பேரை ஏமாத்திருக்கு, என்னென்ன பண்ணிருக்கு, எங்கெங்க லிங்க் வச்சிருக்கு, டெல்லியில IAS அதிகாரி கூட லிங்க் வச்சிருக்கா, இங்க யாரு PA கூட யாவது ஏதாவது கனெக்ஷன் வச்சிருக்கா, கண்டது வச்சிருக்கா அப்படின்னு எல்லா விஷயமும் அடுத்தடுத்து தெரிய வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனா இப்ப நாம வந்து இந்த அளவுக்கு தமிழ்நாடு நிக்கிதா நிக்கிதான்னு பத்தி எரியுது, எவ்வளவு விஷயம் பேசுறோம், எவ்வளவு குற்றச்சாட்டை வைக்கிறோம். ஆனா நிக்கிதா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு யோசிக்க, என்ன பண்ணிட்டு இருப்பாங்களா? இவ்வளவு குற்றச்சாட்டு ஒரு பெண்மணி மேல வருது, இவ்வளவு அழுக்கா அது இருக்கு அப்படின்னா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆனா நிக்கிதா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க வேலை பார்த்துட்டு இருந்த திண்டுக்கல் MV Muthiah அரசு மகளிர் கல்லூரிக்கு நேத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எல்லாம் அவங்கள பத்தி என்னென்னமோ பேசிட்டு இருக்கோம். நாங்க துறை ரீதியாவும் அவங்க மேல இவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்கு. அந்த காலேஜ்ல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸே வந்து அந்த அது மேல அந்த நிகிதா மேல அவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்க துறை ரீதியா நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க சொல்லாம ஒரு வாரம் லீவ் போட்டாங்க. நாங்க காலேஜே செம்ம கான்ல இருக்கோம் அப்படின்லாம் பேசினாங்க. பட் நேத்தி வந்து அம்மா கொடெல்லாம் புடிச்சிட்டு ஜாலியா வந்து காலேஜ் போயிருக்கு. நம்ம கல்வித்துறையும் நம்ம அரசும் அந்த காலேஜும் வந்து வாங்கம்மா அப்படின்னு வரவேற்காத குறையா அவங்களுக்கு அங்க அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிக்கிதா உண்மையாலுமே பவர்ஃபுல் உமன் தாங்க. நம்ம சொல்லுவோம்ல, சிஎம்ஆ இருந்தப்போ வந்து ஒரு ஜெயலலிதா அவர்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாங்க அப்படின்னு. அதை மாதிரி நம்ம அண்டர் கிரவுண்ட் வேலையில எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நிக்கிதா வந்து மிகப்பெரிய பவர்ஃபுல்லான உமனா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சாதாரணமா ஒரு பெண்ணாலெல்லாம் வந்து இவ்வளவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கப்போ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படல அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். அதை தாண்டி அது அவ்வளவு கெத்தா திரும்ப வேலை செஞ்ச காலேஜுக்கே போகுது அப்படின்னா ஏதோ சம்திங் இதுக்குள்ள இருக்கு, அதை கண்டுபிடிக்க வேண்டியது அப்படிங்கிறது இங்க காவல்துறை கண்டுபிடிக்க போறது கிடையாது. இந்த விஷயம் எல்லாமே இப்ப முடிஞ்சிருச்சு, சிபிஐக்கு போகுதுல. சோ சிபிஐ கண்டுபிடிக்கணும். சோ என்ன பண்றாங்க அப்படின்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இதை தவிர இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா வேற விஷயங்கள் நிக்கிதா சம்பந்தமா நான் சொல்லிட்டேன், எதுவும் பெருசா பேசப்படல. வேற என்ன நடந்திருக்கு அப்படின்னா இதுல சாட்சிகள் இருப்பாங்கல்ல, நவீன்குமார், அஜித்குமாரோட தம்பி நவீன்குமார் உட்பட இதுல பல சாட்சிகள் இருக்காங்கல்ல, நிறைய பேர் இருக்காங்க, 7-8 பேர் கிட்ட இருக்காங்க. சோ அவங்க எல்லாத்துக்கும் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும். சும்மா மிரட்டுற வேலை, உருட்டுற வேலை, அப்படியே நைஸா நேக்கா மிரட்டுறதே தெரியாத மாதிரி மிரட்டுற வேலை, இதை மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது, பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை இன்னைக்கு நீதிமன்றம் போட்டிருக்கு. சோ இனிமே இந்த வழக்குல என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. ஒருவேளை சிபிஐ நாளைக்கே இன்வெஸ்டிகேஷனை தொடங்கினா நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பொறுத்திருந்து பார்ப்போம். என்னுடைய இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, இந்த நகை காணா போகவே இல்லை, அதை தாண்டி ஏதோ மர்மமான விஷயம் அப்படிங்கிறது இந்த கேஸுக்கு பின்னாடி இருக்கு. பட் சிபிஐ அதை கண்டுபிடிப்பாங்களா, என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்ன நடக்குது இந்த கேஸ்லயும், என்ன நடக்குது, அடுத்தடுத்த அப்டேட் ஏதாவது முக்கியமான டெவலப்மெண்ட் வந்தது அப்படின்னா நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி சொசைட்டில நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை, குறிப்பா மக்களுக்கு எதிரான விஷயங்களை, மக்களுக்கு எதிரான வன்முறையை நான் உங்ககிட்ட வந்து பேசுவேன். அதுக்கெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.